Praise the Lord. 7 என்றால் பரிபூரணம் என்று அர்த்தம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பரிபூரண நன்மை கட்டளையிடுவேன் என்று சொல்லி. பரிசுத்த வேதாகமத்தில் 7 என்று சொல்லப்பட்ட சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். சாப்பிட்டு திருப்தியடைய செய்த 7 அப்பங்கள்,
மீதியான துணிக்கைகளை எடுக்க உதவும் 7 கூடைகள்,
ஜனங்களை மகிழ்ந்து கொண்டாட வைக்கும் 7 பண்டிகைகள்,
ஆவியானவர் சொல்லுகிறதை கேட்க துடிக்கும் 7 சபைகள்,
சிம்சோனுக்கு பலனை கொடுத்த 7 சடைகள்,
சபையை கட்டி எழுப்பும் அப்போஸ்தலருடைய 7 உபதேசங்கள்,
பூமி எங்கும் சுற்றி உலாவும் கர்த்தருடைய 7 கண்கள்,
எஸ்தரோடு ஜெபத்தில் மன்றாடிய 7 தாதிமார்கள்,
விளைச்சலை தந்து மகிழ செய்யும் 7 வருஷங்கள்,
பந்தி விசாரணை செய்கிற பரிசுத்தாவின் ஞானம் பெற்று நற்சாட்சி பெற்ற 7 பேர். இப்படி 7 என்று சொல்லி அநேக காரியங்களை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். பைபிள் சொல்லுகிறது, தேவ சமூகத்திலே பரிபூரண ஆனந்தமும் அவருடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டாம். கர்த்தருடைய சந்நிதியில் தான் பரிபூரண ஆசீர்வாதங்கள் உண்டு. இப்பொழுது சொன்ன சபைக்குரிய ஆசீர்வாதங்கள், விளைச்சலுக்குரிய ஆசீர்வாதங்கள், அப்பத்துக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்கள், பரலோகத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாமுமே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் தேவ சந்நிதிக்கு கடந்து வர வேண்டும். இதை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் பரிபூர்ண நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு தேவ சந்நிதிக்கு வாருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.